கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 9 அத்தியாயம் 4. துர்வாசர் அம்பரீஷருக்கு செய்த குற்றம். நான்காம் அத்தியாயத்தின் சுருக்கம். இந்த அத்தியாயம் நபக மகாராஜன், அவரது மகன் நாபாகன் மற்றும் அம்பரீஷ மகாராஜா ஆகியோரின் சரித்திரத்தை பற்றி விளக்குகிறது. மனுவின் மகன் நபகன், அவரது மகனான நாபாகன் பல ஆண்டுகளாக குருகுல வாசம் செய்து வந்தார். நாபாகன் இல்லாத நேரத்தில் அவரது சகோதரர்கள் அவருக்கு சேர வேண்டிய ராஜ்யத்தின் பங்கை பற்றி யோசிக்காமல் அந்த ராஜ்யத்தை தங்களுக்கிடையில் பங்கிட்டு கொண்டார்கள். நாபாகன் வீடு திரும்பிய போது அவர்களது தந்தையையே அவரது பங்காக கொடுப்பதாக அவர்கள் கூறினார்கள். ஆனால் நாபாகன் தன் தந்தையிடம் சென்று சகோதரர்களின் விவகாரங்களை பற்றி கூறினார். தந்தையும் இது ஏமாற்று வேலை என்று கூறினார். பிறகு ஜீவனத்திற்காக அவர் யாக பூமிக்கு சென்று அங்கு ஓதப்பட வேண்டிய இரு மந்திரங்களை பற்றி விவரிக்கும்படி தந்தை அவருக்கு அறிவுரை கூறினார். நாபாகனும் தந்தையின் உத்தரவை நிறைவேற்றினார். இதனால் அங்கிரரும் மற்ற சிறந்த முனிவர்களும் அந்த யாகத்தில் திரட்டப்பட்ட எல்லா செல்வங்களையும் நாபாகனுக்கு கொடுத்தார்கள். நாபாகனை சோதித்து பார்க்க விரும்பிய சிவபெருமான் அந்த செல்வங்கள் தனது என்று கூறி எதிர்ப்பு தெரிவித்தார். ஆனால் நாபாகனின் நடத்தையில் திருப்தியடைந்த சிவபெருமான் எல்லா செல்வங்களையும் அவருக்கே கொடுத்துவிட்டார். நாபாகனிலிருந்து மிகவும் சக்தி வாய்ந்தவரும் புகழ்பெற்ற பக்தருமான அம்பரீஷர் பிறந்தார். அம்பரீஷ மகாராஜா முழு உலகத்திற்குமே சக்கரவர்த்தியாக பேரரசராக இருந்தார். ஆனாலும் தன் செல்வங்களெல்லாம் தற்காலிகமானவை என்று அவர் கருதினார். இத்தகைய பௌதீக ஐஸ்வர்யமே பந்தப்பட்ட வாழ்வில் வீழ்ச்சியடைவதற்கு உண்மையான காரணம் என்பதை அறிந்திருந்த அம்பரீஷ மகாராஜா அதில் பற்றில்லாமல் இருந்தார். அவர் தமது புலன்களையும் மனதையும் பகவான் கிருஷ்ணரின் சேவையில் ஈடுபடுத்தினார். இந்த முறை யுக்த வைராக்கியம் அல்லது சாத்தியமான துறவு என்று அழைக்கப்படுகிறது. பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் வழிபாட்டிற்கு இது மிகவும் பொருத்தமான முறையாகும்.
பேரரசரான சக்கரவர்த்தியான அம்பரீஷ மகாராஜா அளவுக்கு மிஞ்சிய செல்வந்தராக இருந்ததால் பக்தி தொண்டையும் மிகவும் பெரிய ஐஸ்வர்யங்களுடன் அவர் நிறைவேற்றினார். எனவே அவ்வளவு கணக்கில்லாத செல்வம் இருந்தும் கூட, உலகத்தையே ஆண்டும் கூட, மனைவியிடமோ குழந்தைகளிடமோ அல்லது ராஜ்யத்திலோ அவர் பற்றுதல் கொண்டவராக இருக்கவே இல்லை. தம்முடைய புலன்களையும் மனதையும் அவர் இடைவிடாமல் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் தொண்டில் ஈடுபடுத்தினார். எனவே பௌதீக செல்வங்களை அனுபவிப்பதை பற்றிய கேள்விக்கே இடமில்லை. முக்தியை கூட அம்பரீஷ மகாராஜா விரும்பவில்லை. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 9 அத்தியாயம் 4. துர்வாச முனிவர் அம்பரீஷர் மகாராஜாவிற்கு செய்த குற்றம் என்னும் 4ஆம் அத்தியாயத்தின் சுருக்கம் அடுத்த ஆடியோவிலும் தொடரும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய், பிரபுபாதுக்கு ஜெய். ஹரே போல்.